ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு இப்போ தான் வந்து மலந்தேன் எடுக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளவரிங் சோர்ஸ் இல்லை, அதனால் ஹனி எங்கேயுமே கலெக்ட் ஆகலை. ஸோ நேற்று நைட்டு வந்து எடுத்தோம். அது அந்த வீடியோ வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பில்டிங்கில் எடுக்க போகிறோம். ஒரு நாலு அடுக்கு மாடி பில்டிங்கில் டாப்பில் வந்து கட்டியிருக்கு, தேர்ட் ஃப்ளோரில் கட்டியிருக்கு. ஸோ அதில் வந்து ஒரு பெரிய மலந்தேன் கொடுக்குறோம். அதை எடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பந்தல் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு வந்து கட்டி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது வந்து தேடு மொத்தம் நாலு பந்தல் ரெடி பண்ணணும், அதுக்காக தான் கட்டிகிட்ருக்கோம். ஸோ எப்பவும் போல் நான், கேசவன், மனோஜ், பிரவீன் நாலு பேர் தான் போய் எடுக்கிறோம். இப்போ வந்துட்டு மூணு பந்தமும் ரெடி ஆயிடுச்சு. நேற்று எடுத்த தேன்கூட்டில் வந்து ஒரு ஒன்றரை கிலோ தேனுக்கு மேலே இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு பந்தம் ரெடியாக இருக்குது. மூணு பந்தத்தையும் வச்சு நம்ம இன்றைக்கி சரியான அட்வென்ச்சர் இருக்க போது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு நாலு அடுக்கு மாடியில் வந்து இன்றைக்கி செல்ஃப் கடி இருக்கிற மலந்தேன் கூட்டம் வந்து எடுக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், நாங்கள் எந்த அளவுக்கு அதில் ஒர்க் பண்ணுறோம், எந்த அளவுக்கு எங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்கும், ஸோ எவ்வளோ ஐடியாஸ் யூஸ் பண்ணி பிளான் பண்ணி நம்ம வந்து அதை எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலேஜுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து அந்த மலந்தேன் கூடு வந்து நம்ம எப்படி வந்து நமக்கு வசமாக வந்து அழிக்கிறதுக்கான இதெல்லாமே நம்ம வந்து பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். நைட்டே இதை வந்து பார்த்துட்டோம். நைட் டைம் வந்து நமக்கு விசிபிலிட்டி இல்லாதனால இப்போ வந்து கிளியராக பார்த்துக்கலாம்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே போயிட்டுருக்கோம். இந்த தேன் எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இங்கே வந்து நிறையா பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க அது இதுன்னு கொஞ்சம் எல்லாம் பார்க்க போயிட்டே தான் இருக்குது. அதான் மூங்கில் இங்கே இல்லை. அது எவ்வளோ பெரிய கூடு அப்படிங்கிற நான் வந்து இப்போ காட்டுறேன். ரொம்ப பெரிய கூடு.
இந்த மரம் எங்க வீட்டுல வச்சிருக்காங்க.
முதல்ல இந்த கம்பியில் இல்லை மனோஜ், நம்ம படிக்கும்போது இப்போ தான் போட்டிருக்காங்க. எல்லாம் பசங்க வந்து எகிரி குச்சி போயிருப்பானுவேன்.
உனக்கு நீ எங்கே படிச்ச?
ஏய் லைப்ரரி படிப்பகம் மனோஜே போய் நாலு புக் வச்சுட்டுமா?
நீ படிச்ச காலேஜ்ல தேன் கூடு இருக்கும்.
மனோஜ் பிரபாகரன். மலந்தேன் கூடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அந்த தேர்ட் ஃப்ளோரில் அங்கே இருக்குது பாருங்கள், பெரிய மலந்தேன் கூடு. அதை தான் வந்து இப்போ நம்ம எடுக்க போகிறோம் இன்றைக்கி. எங்களுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இன்றைக்கி. ஏன்னா அந்த ஜன்னல் தெரியுது பார்த்தீங்களா, விண்டோ, அதை ஓப்பன் பண்ணி விட்டு அதுலேருந்தே நம்ம வந்து அறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மேலேருந்து நம்ம புகையை இறக்கி விட்டு பூச்சி வந்து கம்ப்ளீட்டாக போகிற அளவுக்கு நம்ம எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து கையை நம்ம உள்ள ரூம்குள்ளே இருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து ஹனி வந்து கலெக்ட் பண்ண வைக்க முடியும். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த தேன் கூடு வந்து நமக்கு வசதி தான் கட்டி கொடுத்துருக்கு. நம்ம ரிஸ்கே இல்லாமல் தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு மெயின் திங் வந்து நம்ம புகையை மட்டும் கிளியராக போட்டால் போதும். ஆ சூப்பராக இருக்கிறவங்க வந்து இவங்க தான் நமக்கு வந்து காலேஜில் இந்த ஏதாவது கயிறு எடுத்து கொடுக்குறது, பக்கெட்டில் எடுத்து வரது ஹெல்ப்பராக இவங்க இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து ஒர்க்கு நிறையா இருக்குது இன்றைக்கி. ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப ரிஸ்க்கான வேலை இல்லை, ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். நம்ம தேர்ட் ஃப்ளோருக்கு வந்து லிஃப்ட்டில் தான் போக போகிறோம். நம்ம ஆளுங்களும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து பந்தம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்ப்பர்ஸ் எல்லாமே இங்கே காலேஜ் ஸ்டாஃப்ஸ் காலேஜ் ஸ்டாஃப்ஸில் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே நமக்கு அந்த தேன் கலெக்ட் பண்ணி அறுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி போகிறதுக்கு எடுத்து வந்துட்டுருக்காங்க.
ஆனால்
இல்லை, வரமாட்டார் அண்ணா, வரமாட்டார். ஏன்னா ஒரு தடவை விநாயகர் கோயிலில் நாங்கள் பட்ட அவஸ்தை.
நம்ம வரதுக்கு முன்னாடியே அண்ணங்கெல்லாம் லிஃப்ட்லேருந்து எடுத்து வந்து எல்லாமே இங்கே வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ஜன்னல்லேருந்து நம்ம ஏன்னா ஆ ரூம்குள்ளே போகணும்.
ரூம்குள்ளே போகணுமா? ரூம்குள்ளே
ரூம்குள்ளே போனால் தான் நமக்கு வந்து கச்சிதமாக இருக்குங்கண்ணா.
இதுக்குள்ளே போகணுமா?
ஆமாம், இதுக்குள்ளே தான் போகணும். இப்போ அண்ணெல்லாம் மேலே போயிட்டாங்களா? ஏன்னா இப்போது அந்த ஜன்னலுக்கு நேராகவே இருக்குங்கண்ணா.
எக்ஸாம் சென்டர் சாமி. ஆமாம்,
நம்ம இங்கேருந்தே எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம தொங்குங்க தொங்கணுங்கிற இதே இல்லைங்கண்ணா. நமக்கு டாப்க்கு வந்துட்டோம்.
இல்லை இல்லை, ஓகே.
அண்ணனுங்களே இங்கே தான் இருக்காங்க. பார்த்துட்டிங்களா? கூடு தெரியாது.
கீழே எந்த ரூம்னு இருக்குல்ல?
இல்லை, இந்த மொதல் ரூம் தான், ஃபஸ்ட்டு ரூமே தான்.
ஆமா, இல்ல ஃபர்ஸ்ட் ரூம்ல கடைசி, ஃபர்ஸ்ட் ரூம்ல கடைசியில் கடைசி தெரியும் தெரியும்.
இப்போ பூச்சி போயிட்டு இருந்து தெரியுமில்ல உங்களுக்கு? பூச்சி ஒன்று கூட போயிட்டு இருந்து தெரியலையா? ஏய் இல்லை, பூச்சி போயிட்டு வந்து தெரியுமா? அதை நோட் நோட் பண்ணிக்கலாம். அதான் இங்கே தான் இருக்கு கூடுதா? அதோ கூடு இங்கே இருக்கு மக்களே. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா நம்ம சேஃப்டிலாம் போட்டுக்கிட்டு இங்கே இருந்தால் நம்ம இறக்கணும். இங்கே பாருங்க, தெரியாது, பூ தெரியுது பாருங்க, பூச்சி வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கா. ஸோ இதுக்கட்டி தான் இருக்குது. ஃபுல்லாக புகையை போட்டு விட்டு ரெண்டு பேர் ஃபோனில் பேசிகிட்டே இருக்கணும். கீழே ரெண்டு பேர் நிற்கும்போது ஃபோனில் பேசணும், இங்கேயும் மேலே நின்று ஃபோனில் பேசணும். ஈஸியாக இறங்கி பண்ணிக்கலாமான் இருக்கேன்.
இது பத்து அடி இருக்க மாட்டேங்குது, பத்து அடி இருக்க மாட்டேங்குது,
ஏய் பத்து அடிங்கடா, அஞ்சடி அஞ்சடிக்கு மேலே வரும்.
ஏழு அடி இருக்குமா?
ஏழு அடிலாம் இல்லை. பாருங்க, ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து காலேஜில் செல்ஃபில் இருக்கிறத எடுக்க வந்திருக்கோம் இன்றைக்கி.
பத்தாயிரம் வாங்கிட்டு. வீட்டுக்கு போலாம்டா சாமி. ஆ, இவங்க அந்த இதுக்கு எவ்வளோ கொடுத்துருப்பாங்க?
ஆ அது இந்த ரூம்குள்ளே தான் வந்துட்டு அந்த மலந்தேன் கூட்டு இருக்குது.
ஏன் அளவாக அதில் போட்டிருக்காங்களா?
நம்ம இதுக்குள்ளே தான் நம்ம போய் எடுக்கணும். ஸோ எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன பொக்கிஷம்
அந்த கூட்டம் வந்து எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்க்கறதுக்கோசரமே ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறோம் எல்லோரும்.
நான் பார்த்து
இங்கெல்லாம் இப்படி உட்காந்தா பிட்டே அடிக்க முடியாது. ஏமாச்சே அப்படியே மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு உட்காந்து போன காலம்லாம் இருக்குது.
இங்கே இருக்குண்ணா, இங்க இருக்குண்ணா.
அதான் இங்கே இருக்கு, இங்கே இங்கே இருக்குது இருக்குங்கண்ணா. அப்பா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி கூடு வருமா? அப்பாடி கூடு பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. ஃபோனில் பார்க்குறது சின்னதாக தெரியுது. இந்த கை வச்சு காமி உனக்கு எப்படி விரிச்சு காமி.
ஃபுல்லாக பாரு, அது உள்ள கூட தான் இருக்குது,
ஆனால் கரெக்டாக சென்டரில் கண்ணாடி வருது.
கூட தான் சாலிடாக
கா கண்ணாடி இருக்குது.
ஏற்கனவே பிடிச்சது அது வரைக்கும் பாருங்க, அன்னைக்கு பிடிச்சிட்டு
கூட.
ஆ அதான் அதான் அந்த இது தெரியுதுங்கண்ணா.
சுண்ணாம்பு அடிச்சு விட்டோம்.
அதான் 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 அதாங்கண்ணா.
இப்படி இருக்குண்ணா
அடிச்சு விட்டு மறுபடியும் பிடிச்சிக்கிச்சு.
அங்கே இடிச்சு. அப்பாடி பெரிய ரொம்ப பெரிய கூடு.
கூடு, பெரிய கூடு, இந்த சைஸ் குண்டா இருக்கு, தேனும் இருக்கும்.
அதாங்கண்ணா தொங்க விட்டுங்கண்ணா இங்கே இழுத்து பிடிச்சி அறுத்து விட்டுலாங்கண்ணா.
இங்க இருந்துட்டு இப்படி பிடிக்க முடியும்ல? இங்க இருந்துட்டு அந்த ரெண்டு இதையும் பிடிச்சி இல்லை, இது மேல சாஞ்சிக்கலாம், இப்படி படுத்துக்கிட்டு.
எப்படி பிடிப்ப? இந்த வடிவேலு ஒரு கோயிலில் போய் ச புளியோதரை வாங்குவானே.
ஆ, அது கயிறு போட்டுக்கலாம்ண்ணா.
அப்படிதாங்கண்ணா அப்படிதாங்கண்ணா அப்படிதாங்கண்ணா. ஃபஸ்ட்
கிளியராக யோசிச்சுக்கணும், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க.
அதாங்கண்ணா கரெக்ட்.
நாங்கள் எங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறோம் அந்த வேலை மட்டும் தான் செய்வோம்.
அதான் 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 அதாங்கண்ணா.
அப்படின்னா பிடிச்சிக்குவோம், அவ்வளோதான்.
ஏன்னா மனஞ்சு சரி என்ன?
இல்லை, இப்போ மேலே புகையை போட்டுவிட்டு கீழே இறக்கி விட்டா புகை கிளம்பிரும்.
ஃபஸ்ட்
ஆ,
இதில் அப்புறம் குண்டா குண்டா வந்துருந்தா
நம்ம இன்னொரு பந்தம் ரெடி பண்ணிக்கலாமா? இன்னும் இன்னொரு பந்தம் ரெடி பண்ணிக்கலாமா?
இன்னும் ஒன்று கூட இங்கே ஒன்று ரெடி பண்ணணும் முதல்ல.
இங்கே எதுக்கு?
சப்போஸ் இங்க இங்கிருந்து வேலை பார்க்கறதுக்கு
ஆஹ இங்கே பறக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து கம்ப்ளீட்டாக கிளம்புற மாதிரி நம்ம பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே இதே இங்கே திறக்கூடாது. கம்ப்ளீட்டாக மேலே போகிற மாதிரி எல்லாம் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் ஜன்னலை வந்து டப்புன்னு நம்ம அறுக்கிற மாதிரி வேலையை பார்க்கணும். பாத்திரம் கீத்திரம் எல்லாம் இறக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணணும்.
இங்க வந்து நம்ம அடைச்சிருங்க ஃபுல்லா.
இது இல்லைங்க.
பா பந்தத்தை இறக்கி விடும்போது பாத்திரத்தையும் இறக்கி விட்டு டப்புன்னு வேலையை முடிக்கணும்.
கொஞ்சம் ஆ பெரிய பெரிய குண்டாவே எடுத்து வந்துக்கலாம், சின்னதை எடுத்துக்கலாம்.
ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அறுத்து எல்லாம் எடுக்கிற மாதிரி பண்ணணும்.
சின்னதை வச்சு சின்ன சின்ன கட்டியாக அறுத்து பெருசில் மாட்டிட்டு மறுபடியும் சின்னதை எடுத்து பெரிய குண்டா அங்கே வச்சு பிடிக்க முடியாது.
ஆ பெருசு மூவ் ஆகாது,
ஆ ஆ
பெருசு இங்கிருந்து கையை
பெருசு மூவ் ஆகாது.
ஏன் அது லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
விட்டது
நீ நினைச்சாலும் ஒருத்தன்
இல்ல, அது போகாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை போகலைங்க.
இல்ல அது இப்ப தேவையில்ல வாங்கினா கையே கையே அந்த
கையை எட்டுங்கண்ணா, கையை எட்டுங்கண்ணா. ஜ ஜன்னல் பெருசு தாங்கண்ணா.
இது மட்டும்
அண்ணா இல்லை ஒருத்தர் சொல்லுவாங்கண்ணா ஒரு கிலோ ஒரு கூட்டில்.
ஏங்க இதே இதை விட ஒரு மடங்கு அதிக இன்ஜினியரிங்.
ஆ ஓ
ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ விளையாட வந்த பசங்க ஸ்போர்ட்ஸ் நடத்தணும் மேலே கிரவுண்ட்ல கல் எடுத்து அடிச்சு விட்டாங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஓ ஆ ஆ
கீழே நானும் இவரு தான் ரெண்டு பேரும் தான் உருண்டு பிறண்டு அது பக்கத்துல தொட்டிலெல்லாம் போய் விழுந்து ஆஸ்பத்திரியில தான் போய் கிடந்தோம்.
அடே சா ம் ம்
வரத்துக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, இவரை கூட்டிட்டு வந்து ஃபயர் சர்வீஸ் கூட்டிட்டு வந்து அந்த மருந்து மாதிரி பவுடர் தூவி
ஃபயரு
அதை அடிச்சா தேன்
போ.
ஃபயர் பண்ணி விட்டாங்க.
சாப்பிட முடியாது.
ஆஹா பூச்சி பூச்சி கொல்லவே கூடாதுங்கண்ணா.
எல்லாம் அப்படியே புடுங்கிட்டு எல்லாம் வெந்து போயிடுச்சு. வந்து பார்க்குறோம் அத்தனை கடி வாங்குறது கூட துணி போயின்னு இல்லை.
கொல்லக்கூடாது என்னைக்குமே.
ஆஹா
அது மாதிரி ஒரு வேலைக்காரர் வேற எந்த உலகத்துல யாரு
ஆ தேனி இல்லைன்னா இப்போ தேனி இல்லைன்னா உலகம் நாலு நாலு வருஷம் அழிஞ்சிருங்கண்ணா.
வீட்டுக்கார் பண்ண வேலை
கொல்லவே கூடாதுங்கண்ணா. இந்த தேனி இல்லைன்னா நாலு வருஷம் உலகம் அழிஞ்சிரும்.
தேனீகள் வாழ்வாதாரம் நாலு வருஷம்.
ஆமாங்கண்ணா இருக்குங்கண்ணா, எல்லாமே இருக்குங்க.
மகரந்தம் இருக்குமா? இல்ல இல்ல, நான் இது கேட்கல.
ஆ
இந்த தேனி இல்லைன்னா பூக்கிறது
ஆ
அதுதான் சொல்கிறேன், அந்த மகரந்த சேர்க்கை நடக்காது.
காய்க்கிறது ஆஹ் மொத்தமா முடிஞ்சு போயிடும்.
ஆண் பூக்கும் பெண் பூக்கும் அந்த மனம் முடிக்கிற வேலை நடக்காது.
சரி மனஞ்சு
சரி வேலையை ஆரம்பிப்போம். இது வந்து அந்த கார வேலை ரூம் செய்கிறதில்ல.
கட்டிங்க இந்த ரொம்ப வாங்கி விட்டுருங்க.
இவங்களெல்லாம் ஆனா இவங்க ஒன்றும் பிரச்சனை, வேலை செய்யலாம்ல அவங்க.
ஆ அவங்களாம் செய்யலைங்கண்ணா, நம்ம ஃபுல்லாக புகை போட்டு விட்டுறணும்.
கொஞ்சம் கொஞ்சம் கொட்டிட்டு போங்க, என்ன நல்லது.
அதான் ஒன்று கொட்டினா பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஏன்னா அப்படிதானே கட்டுவாங்க.
ஹலோ,
ஒரு இல்லைன்னா ஒரு காம் ஒரு அரை மணி நேரம் கூட போய் உலகம் என்ன போய் எனக்கு தெரிஞ்சு
இல்லை இன்னொரு பந்தம் கட்டிக்கலாமா? அப்புறம் கடைசி நேரத்தில் வந்து நமக்கு வந்து பத்தாம் போயிட போகுது.
ஈர இது இருக்கக்கூடாது, பிரச்சனை இல்லை.
ஏன்னா டக்குன்னு வேலை செய்யணும் நம்ம.
இங்க ஜன்னல் கூட ஓப்பன்ல தான் இருக்கு. க்ளோஸ் பண்ணிட்டு கீழே வந்து வந்து போய்கிட்டு
ஆ சார்
ஜன்னலை திறந்து லாக் பண்ணி
எங்க பிடிக்கிறது?
கீழே இந்த வாதில் வெட்டி போட்டுருக்காங்களே அதெல்லாம் தான் அழித்து பண்ணணும் நம்ம.
அதுதான் சொல்லி அனுப்பிவிட்டேன்.
அது காஞ்சது
போய் எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்பிவிட்டேன் நான். அது
வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சின்ன இதெல்லாம் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கணும், கொஞ்சம் டைட்டாக கட்டிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இறக்கணும். கிட்டத்தட்ட இப்போது டிஸ்கஷனே நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சு. அது எப்படி எடுக்கணும்? இதே இந்த ஹிந்திக்காரன் விட்டுருந்தா டப்புன்னு கட்டி ஒரே பந்தத்தை இறக்கி விட்டு கட் டக்குன்னு எடுத்து வந்துடுவான். ஆ சரி, இதானே ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளோ ஏங்க வீடியோவில் பார்க்குறது தான் உங்களுக்கு சின்ன கூட தெரியுது. நேரில் பார்த்தீங்கன்னா அந்த நாலடி ஜன்னலுக்கும் நாலடி நீளத்துக்கு பெருசாக இருக்குது. அப்பா சாமி, அந்த அளவுக்கு இருக்குதுங்க. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாமே கட்டி ரெடியாக வச்சுருக்கோம். அவ்வளோதான், கிளம்ப போகிறோம்.
ஹைட்டு கூட கவுரு போய் பாருங்களேன்.
பெருசு போட்டுக்கலாமா?
ஏய், என்ன இப்படி கம்பியில் கட்டி இப்படி வருது, ஏன் அப்படி?
அது ஒன்று மட்டும் அப்படி கட்டி
இது வந்து நான் நெருப்பு எரிய எரிய வந்து இதாகி போயிடும்,
ஏன் இங்க பாரு, இப்படி எரிஞ்சுதுன்னு வச்சுக்குவேன்,
கயிறு அந்த போய்
ஆ
கவுத்து பட்டு கவுரு வந்து போயிடும்.
கவுரு வந்து போயிடும்.
சரி, மொத்தத்தில் இப்படி கட்டியிருக்கு.
ஒன்னாச்சும் இருக்கட்டும்.
அது மட்டும் அப்படி கட்டி
சரி ஓகே,
அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக முடிச்சிடலாம் டப்புனு.
சரி ஓகே ஓகே, சரி எடுங்க வாங்க.
எடுத்துட்டு கூப்பிடுங்க.
ஸோ கம்ப்ளீட்டாக புகை போட்டோம். பூச்சி வந்து போயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து அண்ணா பாத்திரத்தை இறக்க போகிறோம். ஸோ ஏ கேசவ புகை வந்துட்டு இருக்குல்ல, இல்லை பாத்திரத்தை இறக்கி விட்றோம்டா. நான் அப்படி ஆட்டியா இருக்கு.
இன்னும் இறக்கட்டுமா? எதனா இருக்கிறது? ஏ தெக்க இருக்கிற வடக்க இருக்கிறன்னு சொல்லு. ஏ தெக்க இருக்கிற கூட வடக்க இருக்கிற கூடாடா. ஆ மனோஜ் கையில தெரியுது. அவ்வளவுதான் கயிறு போதுமா? ஏ குண்டா போதுமாடா?
வருமுண்டா இது வேற ஓட்டு ஓடுது.
ஏ ஜிப்பு போடு பிரவீனு.
ஜிப்பே இல்லடா.
ஏ கீழே வரட்டுமா என்ன இப்போ கட்டு?
முதல்ல சீக்கிரம் தேனை அறுத்து போட சொல்லுங்கடா.
ஏ தேன் அறுக்குறீங்களா இல்லையாடா? நீ இப்போ ஃபோனில் பேச, நான் கீழே போறேன். சக்ஸஸ் பண்ணிட்டோம். அண்ணா திறந்து கொடுங்க. ரூம் எங்க எங்க இருக்கு? அறுத்தீங்களா இல்லை தேனே? ஏன் ஃபுல்லாக இங்கே திறந்து விட்டீங்க?
நான் இங்க புகை பண்ண முடிஞ்சிடும்.
ஏ இப்போ தேவை பிரவீன் வர சொல்லிட்டு பிரவீன் வா பிரவீன். நீ கம்ப்ளீட்டா பூச்சி போயிடுச்சு, நீ விட்டு வந்துரு, நீ விட்டுட்டு வந்துரு. இது அறுக்கும்போது என்கிட்ட கூப்பிட வேண்டியதானே. இது இப்படியே தள்ளுங்க அறுத்து. மனோஜ் கத்தி எடு மனோஜ், அதை விட்டு
ஏய் என்னடா பண்ண சொல்ற?
இப்படியே எடுத்துக்கலாம் மனோஜ்.
இரு அங்க அறுத்துக்கலாம் நேரம் திருப்பி போட்டாருண்ணா அப்படியே போய் சாமி பக்கிட்டு இருக்குங்க கீழே தொங்கிட்டு.
ஏடா அறுக்கும்போது கூப்பிட மாட்டீங்க, நான் வந்துருக்கேன் வீடியோ எடுக்க.
சரி ஓகே, இதுக்கு மேல
கொடுவா எடுக்கிற கொடுவைங்க, கொடுவாங்க வெளியில அந்த பையில கிடக்குது. கொடுவா போட்டு எடுத்து ஈஸி. ஏன் இந்த போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க? நான் அதெல்லாம் குஞ்சுங்கண்ணா.
என்ன பக்கெட் இங்க இருக்குது, இது இங்க இருக்குது, என்னடா?
இருடா, இப்பதானே இந்த குஞ்சு அறுத்துட்டோம். புகை வேணுங்களா? வைக்கலாம்.
எட்லையா ஃபர்ஸ்ட் மனோஜ் எங்க பாரு, குஞ்சு விழுந்தாலும் பரவாயில்ல, கூண்டுக்குள்ள குஞ்சு விழுந்தாலும் பரவாயில்ல, நீ வந்து மேல இரு. இல்ல நான் இருக்குமா? இங்க ஏன்டா இதை பத்தி போட்டீங்க?
சேஃப்டிக்கு தான்டா. இல்ல இல்ல எப்படி
ஃபர்ஸ்ட் இங்க பாரு மோனோ பிரவீனே, ஃபர்ஸ்ட் இதை அறுத்துடணும், அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும்.
நான் இங்க இருந்து ஒருத்தர் குண்டா பிடிச்சி நான் பிடிக்கிறேன், அருங்க.
இரு இரு நான் சொல்றது கேளு. ஃபர்ஸ்ட் கூட்டம் இருக்கா, அந்த கூட்டம் இருக்கு, இந்த குஞ்சு எடுத்து போடு, வேஸ்டா போயிரு தேன் அத்தனையும். நான் அப்படியே பிரவீன்.
சரி அறுத்துடு. நான் இங்க
இரு இரு பொறுமையா இரு, தேன் உழுவாத மாதிரி. அதை என்ன கஷ்டம் தள்ளி விடுற?
இந்த பக்கம் வேலையே இல்லையா? ம் இப்போ தேனை எடுத்து விடு.
இருடா, இந்த இந்த
இரு தே இரு கிருஷ்ணா, இந்த ரெட்டாதான்.
எட்டாவது குடு குடு.
கொடுவால மட்டும் கீழே போட்டோம் ஸ்லாப்ல.
ஆமா அங்கேயே போயிரும், விழுந்துரும்.
கீழர் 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 கீழர்.
இங்க இருந்தாங்கடா, எங்க அங்க இருக்கீங்க?
இல்லை எட்டுது எட்டுது எட்டுது.
தேன் இருக்குண்ணா.
தே
அடே நான் பிடிக்கிறேன்.
தேனை ஏன்டா இருத்த?
என்னண்ணா பண்ணுறது?
கீழருடா கீழருடா. நல்லா கொண்டு வா கொண்டு வா.
இந்த இந்த பக்கம் எட்டாது.
சரி புடிங்க, நானே இருக்கிறேன்.
அங்கே எப்படி பிடிக்கிறது? கயிறு தான் போட்டு டைட் பண்ணும்.
பிரவீன் ஃபர்ஸ்ட் அப்படி இருக்காத, இரு இரு. கோட் கோடு இப்படி மேலே போடு. ஆ அப்படி கோடு மேலே போடு. ஆ குண்டா பிடி மனோஜ்.
தெரிஞ்ச நான் மேலே போய் கயிறு
ஏ கேஷா நீ மனோஜுக்கு குண்டா பிடி. ஏ அண்ணா நான் மேலே மேலே பிரவீன் நீ மேலே போ, நீ மேலே போ.
நான் போட்டு
குண்டா விழுது இழுத்து சொல்கிறேன். மனோஜ் தாங்கி பிடிக்க முடியாது. மனோஜ் நான் அடுத்து நீ போ, நீ குண்டா போய் இழு.
நான் போய் பிடிக்கிட்டா மேலேருந்து
இவ்வளோலாம் அவனால் வெயிட் தாங்க முடியாது.
நான் வீடியோ எடுக்கிறேன்.
இதை நீ இருடா வாடா.
விட்டுண்ணா
இரு அவன் போயிட்டு ஏன்னா இவ்வளோ மனோஜ் உன்னால இவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியாது,
அந்த இண்டோ கூட சாத்திடணும்.
என் தலையை போட்டு இடிக்காது.
தாக்கு பிடிக்க முடியாது குண்டாவை.
இப்போ அதை அது தாங்க, அதை அதை எடுத்துடு.
ம் அண்ணா நான் இன்னும் இந்த கை இது மேலே போட்டுக்கணும்.
இன்னும் தள்ளி பிடிக்கணும் குண்டாவை.
அரு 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 உள்ளதான் உழுது.
ஆ சரி அறுத்து. ஆ நான் அறுத்து விட்டா இங்கே பாரு, இது மேலே போட்டு அறுத்து விடு.
ஆ அவ்வளோதான்.
ஆ
இரு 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 இரு.
சாமி வெயிட்ரா குறக்கோழி பிடிக்கும்.
ஆ பிடிக்க முடியாது, அதான் சொல்கிறேன். குண்டாவை இங்கே இழுத்து கட்டுற மாதிரி இருக்குமா?
இல்லை அப்படியே பிடிச்சி தான் ஆகணும். இல்லை நான் பிடிச்சிக்கிறேன். விட்டுருண்ணா, நீ விட்டுருண்ணா, நான் பிடிச்சிக்கிறேன். நான் கட்டி கையில் பிடிக்க முடியுமா அறுத்து?
வேலையே நமக்கு ரொம்ப ஈஸி.
அண்ணா நான் அறு
ஃபோன் எங்கே அவன்கிட்ட இருக்கா இல்லையா? கேஸ்
அண்ணா இங்கே பாரு,
கொஞ்சம் இலே, கொஞ்சம் இலே இலே போதும்.
அண்ணா விட்டோம்னா போயிடும். நான் தள்ளி பிடிக்கிட்டா?
வெயிட்டு கேஷவா.
ஆ அறுத்துண்ணா கரெக்டாக இருக்கா?
மனோஜ் அந்த கத்தி கழட்டு, நம்ம கத்தி கழட்டு இல்லை அறுக்க முடியல.
அண்ணா நீ அறுத்துண்ணா.
கூட இடிக்குதுடா, அந்த புடி இடிக்குதுடா. நம்ம கத்தி கழட்டு.
அண்ணா இது இது மேலே போடு, கையை தூக்கி இதில் போட்டு. அண்ணா இருண்ணா, கை தூக்கி இதில் போட்டாரு. எட்டுதா? எட்டல.
எட்ட
அண்ணா குண்டா நேரம் இருக்கான்னு பார்த்துக்கணும். நான் குண்டா நேரம் இருக்கான்னு பார்த்துக்கணும். எனக்கு தெரியல எதுவுமே.
ஆ
நான் அப்படியே குண்டா ஒரு கை புண்ணா நான் கூட அறுத்து விட்டானா? அதை அறுக்க முடியுதா இல்லையாண்ணா?
அறுக்க முடியுது. குண்டா தான் கரெக்டாக வைக்கணும்.
குண்டா நேராக மட்டும் பார்த்து எனக்கு எதுவுமே தெரியல, மறைச்சிக்கிச்சு.
ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து உட்கார முடியுங்களா?
என்னண்ணா நான் கூட உட்காந்து பிடிச்சிக்கிட்டா? வீடியோ தான் எடுக்கணும்.
ஒரு ஒரு கம்பி இருந்தா வச்சு அடி போட்டு முட்டை முடியும், வெயிட் தூக்க முடியல.
கம்பி இழுத்து பிடிக்கிறியாண்ணா?
வந்துரு.
நான் வேறு வீடியோ எடுக்காமல் எங்கேயோ போய் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ
தம்பி, நீ ரிஸ்க் எடுக்கிறது கம்முன்னு ஒரு ஃபுல் சூட் இருந்தா இறங்கியே இறக்கிக்கலாம்ப்பா.
நான் இறங்கி வேலை செய்யறதுன்னு ஏன்னா
ஸ்லாப் ரொம்ப சின்னது.
ஏய் அந்த கம்பி விடுதுடா.
இரு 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 கட்டி விழு, இரு இரு.
கவர் பேர் இருந்தா
ஆமாம்
இதுல ஒரு தலைவல ஒரு கயிறு கட்டியிருக்கலாம்.
ஆமாண்ணா, அது
அதுவுமே உள்ள அறுக்க
அண்ணா வெயில வெளியில் கவுர் கிடக்குங்கண்ணா, க எடுத்து வாங்க.
கயிறு வேறியா அந்த சுண்ண கயிறு கிடக்கு மாதிரி கட்டு.
ஆ அது எடுத்துறாங்கண்ணா.
இது அறுக்கிறதுக்கு
நான் அது உள்ளே விழுந்துட போகுதுண்ணா.
ம- மனோஜ் குண்டா விடு.
குண்டா லேசாக மட்டும் விடுண்ணா, விழுவாத மாதிரி தூள் விட்டு விடு.
மனோஜ் குண்டா விட்டுரு, ஃபுல்லாக விட்டுரு, ஃபுல்லாக விட்டுரு, ஃபுல்லாக விட்டுரு மனோஜ் குண்டாவை.
நான் பிடிச்சிட்டேன் நான் பிடிச்சிட்டேன்.
விட்டுட்டா.
நீ கம்பியை போட்டு பிடிண்ணா கொஞ்சம்.
நீ ஃபுல்லாக விட்டுரு.
அதுலயும் ஒண்ணும் இல்லையா? அது வெறும் குஞ்சு குஞ்சு வச்சிருக்கீங்க. இப்ப இருக்கிறதுலயும் ஒண்ணும் கிடையாதுங்களா?
இப்போ அதெல்லாம் குஞ்சுங்கண்ணா.
அதான் அதான் அதான்.
தள்ளி விடு.
மயக்கம் தெளிய மயக்கம் மயக்கம்.
ஐயோ, அதானே தேன் கூடு.
அப்புறம் தேன் குட்டி விழுந்துருச்சா உள்ள கீழே ஸ்லாப்ல.
சரி உள்ள அது கீழே விழுந்துருச்சு, நீ போட்டுரு.
சரி சரி விட்டுரு.
இது எப்போ அந்த பக்கம் உள்ளிட்டு இருக்கிறது?
ஆஹா தேன் கட்டி கீழே விழுந்துருச்சு. ஐயோ என்ன மொதல் கட்டி எடுத்து விட்டீங்களா கீழே?
எங்கண்ணா தெரியலையே.
இது வரைக்கும் கிடக்குது.
ஆமா, முதல்ல அறுத்து விட்டாங்க.
முதல்ல எடுத்து விட்டாங்களா?
அது அங்க அங்கே அறுத்து விட்டதாக தான் இருக்கும்.
அண்ணா அது கயிறு எடுத்துட்டு வாங்கண்ணா, அதெல்லாம் வலிச்சு எடுத்து அந்த வ- வடக்கவுருங்கண்ணா ஸ்லாப்ல இறங்கி எடுத்துக்கலாங்கண்ணா.
எந்த கயிறு? சார கயிறு, சார கயிறு, சார கயிறு.
இந்தாங்க, இதை வாங்கி அதை கட்டிங்கடா.
இரு அப்படியே இப்போ குண்டா பிடிக்கிறியாண்ணா?
வாங்கி ஒரு மூலையை கட்டுங்க.
ஏய் பிடிக்குது.
நல்லா இழுத்து பிடிச்சி பிரதீப்.
என்னத்த நான் குண்டா பிடிச்சிக்கிட்டேன்.
இரு வரேண்ணா.
ஓய்
ஆ நான் கட்டிவிட்டேன், நான் போனா நீ இல்லைண்ணா. நான் நீ இல்லைண்ணா, நான் கட்டிவிட்டேண்ணா.
கட்டிட்டியா?
ஆ
ம்.
போகும்ல.
பிரவீன் நீ குண்டா பிடிச்சிக்கோ.
நான் அது அவுந்து போகணா.
ஏ அங்க போயிருச்சு குண்டா. எங்க குண்டா எங்களுக்கு வரல, எட்டலையே.
நான் குண்டா விடுண்ணா மனதுண்ணா. நான் அவுந்துக்குண்ணா.
உனக்கு குண்டா விடு மனோஜ்.
எப்படிடா கட்டிருக்கீங்க இப்படி?
இவன் சும்மா லூ- ஆ சொல்லு.
இல்லை இல்லை கரெக்டா.
ஏய் இதை இதை ரீப்ளேஸ் பண்ணிடலாம்டா.
சரி இது எப்படி மேலே இழுத்தம் கொட்டணும்?
இங்கேருந்து எடுத்து போட்டுக்கலாம். அந்த ஜன்னல் தான் பெருசாக இருக்குல்ல,
ஆமாம் கையில்.
எப்படி எடுத்து போடுவ?
கையில் தான் எடுத்து போட வேண்டியதான்.
அதெல்லாம் வேஸ்டாகி போயிடும்.
கட்டியாக தான்டா இருக்குது, எங்கடா வேஸ்ட் ஆகுது?
கட் மாத்திட்டீங்களா அதில்? அது வ- கட்டி விட்டான், அப்படி அப்படி கட்டி விட்டான்.
அதை ஏன் இருக்கு அப்படியே சமைச்சிக்கலாண்ணா? அப்படியே கொட்டலாம்ல?
அண்ணா அப்படியே ஆ, அப்படியே கொட்டுங்க கொட்டுங்க.
ஆ ம்
போதும் போதும் போதும். தேன்லாம் அப்புறம் ஒழுக்கி விட்டுக்கலாங்க.
ஓ ஓகே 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 ஓகேவா?
கட்டி மட்டும் இந்த காதை விடுங்க. அப்புறம் ஸ்லாப் மேலே கொஞ்சம் கட்டி வெட்டி போட்டாங்க.
சுற்றி பார்த்தோம் நாங்கள் அந்த பக்கம், அதனால.
இந்த பத்தந்தி கட்டி இறக்கி விட்டுலாமா? பூச்சி குறைஞ்சி.
அந்த பத்தி பத்தி நமக்கு என்ன
சரி தீப்பெட்டி எங்கேயாவது பத்தி விடலாம். தீப்பெட்டி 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 அறுத்து விடுங்க.
எங்க கவலை காணோம்.
கவுரா கவுரு அவுத்து விட்டான், மேலே அவுத்து போட்டான்.
இந்த ஜன்னல் தானே பிரச்சனை.
ஏய், இங்க இருந்த
இங்க இருந்தா இருக்கணும் மனோஜ், இங்க இங்க இங்கே தான் குண்டா, இங்கே தான் இருக்கு, இங்க இருந்தா இருக்கணும்.
அங்க இருந்தெல்லாம் இருக்க முடியாது. நான் இப்படி பிடிச்சிக்கிறேன். அண்ணா அண்ணா அந்த கயிறு கட்டியிருக்கலாம்.
கேசவா
அண்ணா கயிறு கட்டிக்கலாமா? அந்த கயிறு எங்க?
கவுர் அவங்க அங்கே
இல்லை நீ கம்பி போட்டில் நான் அறுத்துறேன், நீ கம்பி போட்டில் நீ கம்பி போட்டில் நான் அறுத்துறேன். கேசவா அது பிடி, நான் குண்டா பிடிச்சி அறுத்துக்கிறேன்.
குண்டா பிடிச்ச எப்படின்னா இருப்பேன் சரிண்ணா. இப்போதான் ஆணையிருக்கு. இந்த ஜன்னல் தானே பிரச்சனை.
சல சலன்னு ஊற்றுது.
போச்சு தானே இப்படி கூட போகுது.
அந்த கத்தி கொடுங்க.
அதில் அறுக்க முடியாதுண்ணா.
அப்படியே அது அறுப்பு உடனே
ஆ நான் அறுக்கிட்டாங்கண்ணா. ஆ மேலே கீழே ஒருத்தர் குச்சி கொடுத்து சப்போர்ட் கொடுத்தாங்கண்ணா. ஆ அறுத்துண்ணா. இன்னும் ஒரு கட்டு.
குண்டா கரெக்டாக இருக்குதா?
ஆ குண்டா கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ஆ ஆ
இன்னும் கூட கொஞ்சம் பெருசாகவே அறுத்து விட்ரு. சரி அறுத்து விடு, அறுத்து விடு. இப்போ இங்கேருந்து அறுத்து விடலாமாண்ணா?
இங்கேருந்து அறுத்துக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருந்தா.
நான் கத்தி குண்ணா இந்த அண்ணன் குண்ணா.
இரு இரு, நீ வை, நீ புடி, நீ புடி, குண்டா மட்டும் புடி.
ஆ குண்டா கொஞ்சம் இழுத்து புண்ணா மனுஷனா உன் பக்கம்.
ஏய் போதும், என் கை இழுக்கு, என் இழுக்காத, இரு இரு, கை மாட்டிக்கிச்சு.
விடுவால் மட்டும் கீழே போட்டுறதுண்ணா. நான் ஒரு கட்டியை உடச்சி எடுத்துட்டேன். தான்
ஏ ஒழுக்காங்க பாரு எவ்வளோ ஒழுகு. அதுக்கு தான்டா சொல்கிறேன் நான்.
ஏ வேலையே பாருங்கடா, சும்மா ஒழுக்கு ஒழுக்கு ஒழுக்குன்னு.
அண்ணா இவ்வளோ தேன் உனக்கு அத்துணூண்டு தானே
டே
அட அருங்கடா.
பெருசாக தெரியுது.
ஏன்டா வேலை செய்யறது தேனுக்கோசரம்? நான் சொல்கிறேன் அது எடுக்காதடா எடுக்காதடான்னு.
ஏய், இது கீழே தானே விழுவோம், வெளியூருக்கு. ஆ
மேலே வச்சு தான் தட்டணும்.
வந்து மனோஜ்
ஊற்றுது.
ஏய், இந்த பக்கம் தட்டலாம்டா.
இரு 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 இரு, இதெல்லாம் நான்
கீழே விழுந்துருச்சா? கீழே விழுந்துருச்சா?
அது கொஞ்சம் பிசுறு. அவன் கொட்டிக்கு கொடுக்க சொல்லு.
நான் கொட்டிட்டு குண்ணா, நான் மேலே ஏற்றிக்கோ.
ஏ மேலே ஏத்து.
அது தட்டி நான் அப்போ தான் ஏற்ற முடியும் அவனால.
அண்ணா இது உள்ள வேணும் ஊற்றுதுண்ணா.
நமக்கு தான் இது இருக்குல்ல, ம் தள்ளி
இளம்பன் மரத்தில் அடிச்சு
ம் ஆ எடுத்துண்ணா.
அது பிடிக்கும்.
ஏய் என்னடா அது கடைசி நேரத்தில் வந்த சோதனை.
ஆ மாட்டிக்கிச்சு. நான் வந்து கை கீழே பிடிக்கிட்டேனா?
ஃபஸ்ட்டு
வீடியோ வேணாம்டா யஸ்வா, போதும்டா.
ம் அப்படியே வச்சிருங்க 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 அப்படியே வச்சிருங்க. அந்த குண்டாவை இங்கே வை.
ஆ ஊற்றாதீங்கண்ணா, ஒரு பாட்டில்
சரி விடுங்க, அவங்க பாட்டில்
அந்த முதல்ல அதை எடுத்து போட்டோன்னே அந்த குண்டாவை இங்கேயே வைங்கன்னு சொன்னேன்.
அதை தான் நானும் சொன்னேன்.
அது எடுத்து போட்டதோட வர வேண்டியதானே.
இப்போ ஹனி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சு கிட்டத்தட்ட ஒரு டென் கேஜிக்கு மேலே இருக்கும். நம்ம வந்து இப்போ அவ்வளோதான் கிளம்புறோம்.
கொஞ்சம் சின்ன கட்டியை மட்டும் எனக்கு ரெடி ரெடி பண்ணி கொடு.
இரு, கத்தி வருது கத்தி வருது, அப்புறம் புரிஞ்சுக்கலாம்.
கத்தி எங்க?
அந்த அம்மா எடுத்துற போய்.
ஆ அப்படியே எடுத்துக்கோ. இன்னும் கூட கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோ.
இப்போ மகரந்தம் மட்டும் விட்ருங்க, மகரந்தம் இருந்தால் விட்ருங்க.
இன்னும் கூட சின்னதாக இருக்கு.
இது சரி, ம மலைத்தேன் தானே?
மலத்தேன் நினைக்கிறேன்.
மலைத்தேன். சரி அண்ணா, இந்த இது சாம்பிராணியும் கொடுத்துருங்க எனக்கு. கொடுத்துருங்க
இப்படி வெடிச்சுன்னாங்க.
கொடுத்துருங்க. மாது இப்போ கருவாய் வந்துருமா, நான் ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு. அவனுக்கு அவனுக்கு ஏதாவது நான் நான் வேட்டைக்கிட்டே ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது அடிச்சு கொடுக்கணும்னா பண்ணிக்கின்னு இதை கிடச்சா அடிச்சு கொடுங்க. ஆ கேட்டால் பண்ணி கொடுங்க சேஃப்டியாக. ஆ சரி, எது வரையாட்டு இருக்குதா பண்ணியா? மேலே போனால் வரைய பண்ணிக்கின்னு வேணால் அடிச்சு கொடுத்துருங்க. ஆ ஊருக்கு வந்தாலும் ஒரு பண்ணிக்கின்னு வேணால் கொடுத்துருங்க பீஸ் போட்டு. ஆ சொல்கிறேன், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். இப்போ தானே சொல்ல பண்ணேன்.